Kannedhirey Thondrinal.
அப்படின்னா இந்த கேஸ்ல உண்மையான குற்றவாளி யாரு?
சொல்றேன் my dear senior. Your honour, அந்த பிளட் குரூப்பும் கைரேகையும் என் கட்சிக்காரர் வீட்ல முன்னாடி வேலை பார்த்த வேலைக்காரங்க, டிரைவருங்க, அவங்கள பிடிக்காதவங்க யாருன்னு ஒரு லிஸ்ட் எடுத்து அவங்களோட கைரேகையோட மேட்ச் பண்ணி பார்த்தப்போ அந்த குற்றவாளி யாருன்னு என்னால கண்டுபிடிக்க முடிஞ்சது. அது வேற யாரும் இல்லை your honour. Sasi, அவனை கூட்டிட்டு வாங்க.
ஏண்டா கொலைகார பாவி, நீ எங்க அம்மாவை கொன்னுட்டு ருத்ரா அம்மா மேல பழி போடுறியா?
ஏம்மா ஏம்மா அம்மா ஏம்மா அம்மா அம்மா அட விடுமா, வேணும்லாம் எதுவும் பண்ணலாமா? உங்க அம்மா வீக் பாடி, நான் என்ன பண்றது? ஆரம்பிக்கலாம்டா.
ஆ ஆ ஆ
போடு போடு.
ஆ ஆ ஆ
சதீஷ் இதுல தான் கலந்துருக்கேன், இதை அவங்கிட்ட கொடு.
சார். Ah okay sir. Sir உங்கள் ஆர்டர்.
ஆ போடுறா மச்சான்.
ஜூஸை கொண்டு வந்ததே லேட்டு. வந்து நின்று எங்கள் மூஞ்சியே வெறிக்க வெறிக்க பார்த்துக்கிட்டு இருக்க. நாங்கள் அவ்வளோ அழகாவா இருக்கோம்? இனிமேல் நான் எது ஆர்டர் பண்ணாலும் அடுத்த அஞ்சாவது நிமிஷம் டேபிளில் இருக்கணும். போ.
சரிங்க சார், சீக்கிரம் கொண்டு வந்துடுறேன்.
சரி கிளம்பு.
சேஸ் மச்சான்.
மச்சான், சேஸ்லாம் சரக்கு வாங்கி கொடுத்துட்டு சொல்லணும் மச்சான். நீ என்னமோ சாதாரணமாக ஜூஸ் வாங்கி கொடுத்துட்டு சொல்ற, அதான் மச்சான் மனசு கஷ்டமா இருக்கு.
டேய், இன்னைக்கு கோர்ட்டுக்கு போகணும்டா. கோர்ட்டுக்கு சரக்கு அடிச்சுலாம் போக முடியாது. எப்படியும் ருத்ரா தான் குற்றவாளின்னு தீர்ப்பு வந்துடும். அந்த சந்தோஷமான விஷயத்தை கேட்டுட்டு ஃபுல் சரக்கோட உங்களை சாயங்காலம் வந்து மீட் பண்ணுறேன். ஓகேவா?
ஓகே மச்சான்.
ஐயோ டேய் மச்சான், டைம் ஆச்சு, கோர்ட்டுக்கு போகணும்.
சொல்லு மச்சான்.
போகிற வழியில் நர்மதா வேறு பிக்கப் பண்ணிட்டு போகணும். நான் கிளம்புறேன், நீங்கள் ரெண்டு பேரும் சாப்பிட்டு கிளம்புங்க, சரியா? ஆ
சரி மச்சான்.
ம் டேய் பாப்பண்டா. ம்
சரா போயிட்டு வா.
எங்கேயாவது பாடுறா. ஆடா, ஆ என்ன லுக்கு, திரும்ப வருவேன்.
சார்
ஆ
ஒன்று.
என்னடா என்கிட்ட தொழில் நல்லா கற்றுக்கிட்ட போல இருக்கு சக்தி. நான் அனிதாக்கு என்ன பண்ணணும் அதே மாதிரி எனக்கும் மயக்க மருந்து கொடுத்து என்னை இங்கே கூப்பிட்டு வந்துட்டேன். ஆ அது சரி, எதுக்கு இந்த மாமன் இப்படி கட்டி போட்டு வச்சிருக்க? சொல்லு சொல்லும். ஓ, கோர்ட்டில் இன்னைக்கு கேஸு ஃபைனல் விசாரணைக்கு வருது. இந்த கேஸில் வரதாச்சாரியை எதிர்த்து ஜெயிக்க முடியாதுல்ல, அதனால என்ன பலிகடாகலான்னு பார்க்குறீங்க, அப்படிதானே? மரியாதையாக என்னை கழட்டி விட்டுருங்க, உங்கள் எல்லாரையும் நான் மன்னிச்சு விட்டுறேன். இல்லை உங்கள் எல்லாரையும் ஒழிச்சு கட்டுருவேன்.
இப்போ உன்னை தூக்கிட்டு வந்து கட்டி வச்சிருக்கிறதுக்கு காரணமே கமலாவை நீதான் கொலை பண்ணிருக்கேங்கிற உண்மை தெரிஞ்சதுனாலதான். சொல்றா, அந்த அம்மாவை நீதானே கொலை பண்ண, சொல்டா.
சரி, அந்தம்மா நான் தான் கொலை பண்ணேன்னு சொல்கிறீங்களே, என்ன ஆதாரம் இருக்கு?
இருக்கு ராஜா.
ஆ
உன் கையில வழிஞ்ச ரத்தத்தை ருத்ரா மேடம் வீட்டு செவத்துல உன்னை அறியாமலே தடவிட்டு போயிட்ட. அதுதான் உன்னை காட்டி கொடுத்துருச்சு. எப்படி கைரேகை கிடைச்சதுன்னு பாக்குறியா? அதான் உன் கைரேகை எல்லா போலீஸ் ஸ்டேஷன்லயும் இருக்கே, அதை எடுத்து மேட்ச் பண்ணி பார்த்தா அப்படியே பொருத்தமா இருந்துச்சு. பாக்குறியா? ஐஷு, அந்த ஃபாரன்சிக் ரிப்போர்ட்டை கூட சார் கிட்ட காட்டலாம். ம்,
நீ பண்ண கொலைக்கு ருத்ரா தண்டனை அனுபவிக்கணுமா? ஏண்டா கொன்ன? ஒண்ணு
கண்டுபிடிக்க மாட்டீங்கன்னு நினைச்சேன், கண்டுபிடிச்சிட்டீங்க. சக்தி, நீங்கெல்லாம் என்னை என்னதான் அடிச்சு கேட்டாலும் அந்த கொலையை நான் தான் பண்ணேன்னு வாக்கு மூலம் கொடுத்துருவேன்னு நீங்கெல்லாம் கனவுல கூட நினச்சி பார்த்துறாதீங்க.
சதீஷ் அண்ணே, அதை கொடுங்க.
சொல்லுமா. ஆ
என்ன தெரியும் எடுக்க சொல்ற? ஏய், என்ன தெரியுது? கோவிட் இன்ஜெக்ஷனா? ஏ, நான் ஆல்ரெடி ரெண்டு டோஸ் போட்டேமா. ஏ போட்டா
உனக்கு பாய்சன் இன்ஜெக்ஷன் போட்டிருக்க.
பாய்சன் இன்ஜெக்ஷனா?
ஆமாண்டா, உன்னை கொல்லதான் போறோம். ஒரு கொலை பண்ணிட்டு நீ ஹாயா வெளியில சுத்துவ. நீ பண்ண கொலை பழிய எங்க ருத்ராமா ஏத்துக்கிட்டு ஜெயில உட்காரணுமா?
Madam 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 please madam please madam please madam, என்ன ஹாஸ்பிட்டல் கூட்டு போய் காப்பாத்துங்க மேடம், ப்ளீஸ் மேடம்.
உன்னை காப்பாத்துறதுக்கு ஒரே ஒரே வழிதான் இருக்கு. கமலாவை நீ தான் கொலை பண்ணன்னு ஒப்புதல் வாக்குமூலம் கொடுத்துட்டு கோர்ட்லயும் வந்து உண்மைய ஒத்துக்கோ. இதுக்கு நீ சரின்னு சொல்லி வாக்குமூலம் கொடுத்தா மாற்று மருந்து கொடுத்து உன்னை காப்பாத்துறேன். இல்லனா நீ சாக வேண்டியதுதான். என்ன சொல்ற? இப்போ உனக்கு போட்டிருக்கிற பாய்சன் இன்ஜெக்ஷன் கொஞ்சம் கொஞ்சமா வேலை செய்ய ஆரம்பிக்கும். அதுக்கப்புறம் வாயிலிருந்து ரத்தம் வந்து இவன் செத்து போயிடுவான். இன்னும் அரை மணி நேரத்துல உன் கதை முடிஞ்சிரும் ராஜா. சரி, வரட்டுமா?
இல்லை இல்லை சக்தி சொல்ல madam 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 வாக்கு மூலம் கொடுத்து தொலைகிறேன். நீங்க என்ன சொல்றீங்களா நான் அதே செய்யறேன். தயவுசெய்து என்ன காப்பாத்துங்க ப்ளீஸ். என்ன ஹாஸ்பிட்டல் கூட்டு போங்க madam, please please madam please.
Your honour, கமலாவை கொலை செய்த குற்றவாளி இவன்தான். இவன் மேல ஏற்கனவே நிறைய வழக்குகள் இருக்கு. இவனோட தொழிலே தொடர்ந்து குற்ற செயல்ல ஈடுபடுறதுதான். என் கட்சிக்காரர் ருத்ராவோட அனுதாபத்தை வாங்கறதுக்கு நல்லவ மாதிரி நடிச்சு அவங்க வீட்லயே டிரைவரா வேலைக்கு சேர்ந்து மன்னிக்க முடியாத அளவுக்கு பெரிய தப்பு பண்ணியிருக்கான். அதுக்காக இவனை போலீஸ் அரெஸ்ட் பண்ணி கேஸ் ஃபைல் பண்ணிருக்காங்க. அதுக்கான எவிடன்ஸ் என்கிட்ட இருக்கு your honour.
இந்த நான்சென்ஸ் சகிச்சுக்க முடியாத அளவுக்கு இவ்வளவு தப்பு பண்ணிருக்கானே.
Yes your honour, அதே தப்ப இவன் வேற இடத்துல பண்ணியிருந்தா இவனை அடையாளம் தெரியாம கொன்னு புதைச்சிருப்பாங்க. ஆனா என் கட்சிக்காரர் இயல்பாவே சட்டத்துக்கு மதிப்பு கொடுக்கறவங்க. அதனாலதான் அவ்வளோ பெரிய தப்ப சகிச்சுக்கிட்டு இவனை போலீஸ்ல ஒப்படைச்சிருக்காங்க. ஆனா இவன் அந்த கேஸ்ல இருந்து வெயில்ல வெளியில வந்துதான் கமலாவை கொலை பண்ணிருக்கான்.
Your honour, எதிர்த்தரப்பு லாயர் சொல்றதை வச்சு பாக்குறப்போ இந்த அஸ்வினுக்கு கோபம் இருந்தா அது ருத்ரா மேலையும் அவங்க ஃபேமிலி மெம்பர்ஸ் மேலையும் தானே இருக்க முடியும். ஆனா ஒரு அப்பாவி வேலைக்காரம்மாவை இவன் ஏன் கொல்லணும்? இதெல்லாம் நம்புற மாதிரியா இருக்கு.
இவன் மேல நூத்துக்கணக்கான வழக்கு இருக்கு. ஆனா இவன் ஆளை பார்த்தா அப்படி தெரியல. அதனால அந்த மாதிரி தப்பெல்லாம் பண்றதுக்கு வாய்ப்பே இல்லைன்னு எதிர்த்தரப்பு லாயர் சொல்லுவார் போல இருக்கு.
மிஸ்டர் வரதாச்சாரி, நீங்க எதுவும் குறுக்கிடாதீங்க, உட்காருங்க. யாழினி, ப்ரொசீட்.
Your honour, இவன் கமலாவை என்ன காரணத்துக்காக கொன்னான்னு ஒப்புதல் வாக்கு மூலம் கொடுத்திருக்கான். அதுக்கான வீடியோ ஆதாரமும் நான் கொடுத்த பென்டிரைவ்ல அஸ்வன்கிற ஃபோல்டர்ல இருக்கு.
அனிதாவை எப்படியாவது கடத்தி கல்யாணம் பண்ணி அந்த சொத்து மொத்தத்தையும் அடையணும்னு நினைச்சேன். ஆனால் அது முடியல. ஆசைப்பட்டதை தான் அடைய முடியல. குறைஞ்சபட்சத்துக்கு அந்த வீட்டுக்குள்ள போய் நகை பணம் எல்லாத்தையும் ஆட்டையை போட்டு லைஃப்ல செட்டில் ஆயிடலான்னு முடிவு பண்ணிட்டேன். அந்த வீட்டில் எல்லாம் வெளியே போன நேரம் பார்த்து இதான் சந்தர்ப்பம்னு செக்யூரிட்டிக்கு தெரியாம காம்பவுண்ட் சுவர் எகிரி குதிச்சு வீட்டுக்குள்ள போனேன். ம், இது யாரா புது மெம்பரா இருக்கு? வீட்டில் யாரும் இல்லைன்னு நினச்சி தானடா வந்தோம். ஐயோ, ஹைடன் சீக்கிரம் விளையாடலாமா? வீட்டில் யாருமே இல்லைன்னு நினச்சி தான் வந்தோம். இங்கே என்ன புதுசாக ஒரு வேலைக்காரம்மா இருக்கு? நம்ம இங்கேருந்து போனதுக்கப்புறம் வேலைக்கு சேர்ந்துருக்குமோ? சரி ஓகே, அந்த பொம்பளை பாட்டு அந்த வேலையை பார்த்துட்டு இருக்கட்டும். நம்ம ருத்ராவோட ரூமுக்கு போய் ஆட்டையை போட்டு வந்த வேலையை முடிச்சுட்டு கிளம்பிட்டே இருப்போம். ஐயோ,
எப்படி இது கீழே விழுந்திருக்கும்? யாரா நீ?
ஓகே சூப்பரு, கண்டுபிடிச்சிட்டீங்க.
ஏய் நில்றா. யாரா நீ? கீழே இறங்கி வாடா.
ஹாய்.
ஏய் யாரா நீ? எதுக்கு வீட்டுக்குள்ள வந்த?
ஐயம்மா கத்தாதம்மா, கத்துனாலே எனக்கு டென்ஷன் ஆகிடும்.
டென்ஷன் ஆயிடுமா? உனக்கு என்னடா வேலை இங்க? எதுக்குடா இங்க வந்த?
அதுவா, நான் அப்படியே போனேனா கதவு திறந்துருந்துச்சா, அதான் அப்படியே ஜாலியாக திருடிட்டு போகலான்னு வந்தேன்.
திருட்டு பயலா நீ? மரியாதை இங்க இருந்து ஓடி போயிரு, அதான் உனக்கு நல்லது. போடா வெளிய.
இங்கே பாருமா, இப்படி நீ கத்துறதுனால உனக்கு அம்மா ஜல்லிக்கு பிரயோஜனம் கிடையாது. வீட்டில் யாருமே இல்லைன்னு நினச்சி தான் வந்தேன். ஆனால் நீ கரண்ட் கம்பியில் மாட்டின காத்தாடி மாதிரி தொக்கா தனியாக உள்ளே இருக்கிற. என்ன பண்ணுறது? உன்னை பார்த்தாலும் பாவமாக தான் இருக்குது. நான் வேணா ஒன்று பண்ணுறேன், நான் இப்போ மேலே திருட தான் போகிறேன். திருடிட்டு வர்றதில் உனக்கும் ஒரு பங்கு தரேன். அதை எடுத்துகிட்டு போயிட்டு ஜம்முன்னு செட்டில் ஆகிடு.
ஏய், வேலை செய்யற இடத்துக்கு விசுவாசமா இருக்கிறவடா இந்த கமலா. உயிரே போனாலும் இங்க இருந்து ஒத்த ரூபா எடுக்க மாட்டேன், ஒன்னும் எடுக்க விட மாட்டேன்.
இங்கே பாருமா, காலம் போன கடைசியில் இப்போ எதுக்கு காவை காக்கணும்னு நினைக்கிறீங்க? ருத்ரா கிட்ட நீங்கள் என்னதான் விசுவாசமாக இருந்தாலும் அதுக்கு பரிசா உங்களுக்கு என்ன கிடைக்கும்னு நினைக்கிறீங்க? பொங்கலுக்கும் தீபாவளிக்கும் போனஸாக உங்களுக்கு புடவை மட்டும்தான் கிடைக்கும், வேற எதுவும் கிடைக்காது. காலத்துக்கும் அடிமையாக வேலை செய்ய போறீங்களா? நான் சொல்கிறத கேட்டீங்கன்னா சுகமாக வாழலாம். என்ன சொல்கிறீங்க?
ருத்ராமா தெய்வத்துக்கு நான் ஒரு நாளும் துரோகம் பண்ண மாட்டேன்டா. திருட வந்த பொறுக்கி நாய் நீ, என்னையும் உன்னோட கூட்டு சேர்க்க பாக்குறியா? போடா வெளியே இங்க இருந்து.
ம், இனி உங்ககிட்ட பேசி எந்த பிரயோஜனம் இல்லைம்மா. ஓ ம், உனக்கு உயிர் மேலே ஆசை இருந்தா சத்தம் இல்லாமல் அந்த சோஃபாவில் ஓரமாக போய் உட்காந்துக்கோ. எனக்கு தேவையானதை எடுத்துட்டு நான் பாட்டு கிளம்பி போயிட்டே இருப்பேன். விஸ்வாசம் மண்ணாங்கட்டின்னு தான் பேசிக்கிட்டு இருந்த. ம் ம்
போடா போ, நான் இப்பவே போலீஸ்க்கு தகவல் சொல்றேன்.
ஏய் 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 போனை கொடு. யாருக்கு ஃபோன் பண்ணுறேன்? ஃபோனை கொடு, ஃபோனை கொடு.
டேய் விடுடா, போன குடுறா, போன குடுறா,
இந்தா வாங்கிக்கோ, இந்தா. ஆ ஆ புடி, வாங்கிக்கோ.
போன குடுறா, போன குடுறா, டேய் போன குடுறா, டேய் குடுறா, போன குடுறா, விடுறா.
ஆ ஆய் ஆ இந்த வாங்கிக்கோ. ஏய் ஏய் போனை கொடு. ஏய் சொல்றத கேளு, விட்டுரு. ஏய் ஏய் ஐயோ, தள்ளி விட்டதுக்கெல்லாம் மாட்டி செத்து போவீங்க. அவ்வளோ வீக் பாடியே நீ. ஐயோ சே, ஐயோ, திருடத்துக்கு வந்தா கொலை பண்ண வச்சிட்டாளே.
நீ வீடியோல கொடுத்த வாக்குமூலத்தை எல்லாம் ஒத்துக்கிறியா?
ம், ஒத்துக்கிறேன் ஐயா.
அப்படின்னா கமலாவை நீ தான் கொலை பண்ணிருக்க.
கமலாமாவை நான் தாங்க ஐயா கொலை பண்ணேன்.
ஆனால் அவங்கள கொலை பண்ணோன்ற நோக்கத்தோடு நாங்கள் போகலையே. நாங்கள் போனதுக்கான காரணம் என்னை ஜெயிலில் போட்ட ருத்ராவை பழி வாங்கணுன்றதுக்காக தான்.
ஒன்ன மாதிரி ஜென்மங்கள்லாம் எதுக்குதான் இந்த பூமியில மனுஷங்களா பிறந்தீங்களோ தெரியல.
Your honour, ஈவு இறக்கமே இல்லாம அந்த அம்மாவை கொலை பண்ணிட்டு நல்லவன் மாதிரி நடிச்சு அவங்க பொண்ணு நர்மதாவையும் தூண்டி விட்டு என் கட்சிக்காரர் ருத்ரா மேல கேஸ் கொடுக்க வச்சு அவங்களோட பேருக்கு பெரிய கலங்கத்தையே இவன் உண்டு பண்ணிருக்கான். இப்படி மனித தன்மையே இல்லாத ஒருத்தனை ரொம்ப கடுமையா தண்டிக்கணும் your honour. அப்பதான் இவன மாதிரி தப்பு பண்ண நினைக்கிறவங்க எல்லாருக்கும் ஒரு பயம் வரும். இவனுக்கு நீண்ட சிறை தண்டனை கொடுக்கணும்னு தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன் your honour.
என்ன பண்ணிருக்கான் பாரு.
என்ன நடக்குதுன்னே புரியலையே.
Order, order, order. இதுவரை இந்த கொலை வழக்கில் விசாரிக்கப்பட்ட சாட்சியங்களின் அடிப்படையிலும் கொலையாளியே குற்றத்தை ஒப்புக்கொண்டதாலும் ருத்ராவிற்கும் கமலாவின் மரணத்திற்கும் எந்தவிதமான சம்பந்தமும் இல்லை என்பது சந்தேகத்திற்கு இடமில்லாமல் நிரூபணமாகி இருக்கிறது. எனவே ருத்ரா குற்றமற்றவர் என்று முழுமையாக இந்த கொலை வழக்கிலிருந்து அவரை இந்த நீதிமன்றம் விடுவிக்கிறது. கமலாவை கொலை செய்த அஸ்வினுக்கு அதிகபட்சமாக பத்தாண்டு கடுங்காவல் தண்டனை விதித்து இந்த நீதிமன்றம் தீர்ப்பளிக்கிறது. அதே நேரத்தில் ருத்ராவை குற்றவாளி என்று நிரூபித்து இந்த வழக்கில் தான் ஜெயிக்க வேண்டும் என்பதற்காக போலியாக ஃபாரன்சிக் ரிப்போர்ட் தயார் செய்த சீனியர் லாயர் வரதாச்சாரியை இந்த நீதிமன்றம் கடுமையாக கண்டிப்பதோடு இன்றிலிருந்து மூன்று மாதத்திற்கு அவர் எந்த வழக்கையும் எடுத்து நடத்தக்கூடாது என்று இந்த நீதிமன்றம் தடை விதிக்கிறது.
அதேபோன்று ருத்ராவின் கைரேகையை அவருக்கு தெரியாமலே எடுத்து போலி ஃபோரன்சிக் ரிப்போர்ட் தயார் செய்வதற்கு உடந்தையாக இருந்த இன்ஸ்பெக்டர் ஏகாம்பரத்தை கடுமையாக கண்டிப்பதோடு அவர் மீது உடனடியாக துறை ரீதியான நடவடிக்கை எடுத்து அவரை சஸ்பெண்ட் செய்ய வேண்டும் என்று இந்த நீதிமன்றம் உத்தரவிடுகிறது. இந்த வழக்கில் ஆஜராகி திறம்பட வாதாடிய யாழினியை இந்த நீதிமன்றம் பாராட்டுகிறது. இத்துடன் இந்த வழக்கு முடிவுக்கு வருகிறது.